Hello friends, welcome to Viji Thiags. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பருப்பு உசிலி. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ண போகிறோம், வாழைக்காய் பண்ணி. இப்போ பாருங்கள், வாழைக்காய் வந்து நான் தூளாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு நல்லா ஒரு 80% போல் வேக வச்சுருக்கேன். இதை மாதிரி நீங்கள் நல்லா வேக வச்சு இருத்தி வச்சுக்கோங்க, ஓகேவா? அதுக்கப்புறம் பருப்பு உசிலிக்காக ஒரு கப்பு போல் துவரம் பருப்பு ஊற வச்சுருக்கேன். ஒரு கப்பு போல் கடலை பருப்பு ஊற வச்சுருக்கேன். சோம்பு ஒரு 2 ஸ்பூன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 5 காஞ்ச மிளகா, ஒரு 2 கொத்து போல் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள், இதெல்லாம் நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு நம்ம உசிலிக்கு அரைக்கும் போது சோம்பு வந்து அடியில் போட்டுருங்க, அப்போ தான் நல்லா மசியும். மேலே போடாதீங்க. எப்போ போடும்போதும் சோம்பு வந்து அடியில் போட்டுடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், பருப்பு உசிலிக்கு மோஸ்ட்லி வந்து அரைக்க மாட்டாங்க, தாளிப்பாங்க. நான் என்ன பண்ணுறேன், கருவேப்பிலை வந்து லாஸ்ட்டில் ஒரே ஒரு கொத்து மட்டும் உருவி போடுறேன். கொஞ்சம் நல்லா அரைஞ்சி வரும்போது அது நல்லா மணமாக இருக்கும் அந்த பருப்பு உசிலி. ஸோ நான் ஒரே ஒரு கொத்து மட்டும் அடியில் போட்டுக்கிறேன், மீதி கொத்து நான் தாளிக்கும் போது போட்டுக்கிறேன். இப்போ வந்து நம்ம இந்த காய்க்கு வந்து உப்பு போட்டு மட்டும்தான் வேக வச்சுருக்கேன். ஸோ நான் வந்து வேறு எதுவும் காரம் போட போகிறதில்ல. அதனால் ஒரு 5 காஞ்ச மிளகா இதில் போட்டு அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நல்லா ஒரு கப் ஊற வச்ச துவரம்பருப்பு, ஒரு கப் ஊற வச்ச கடலைப்பருப்பு, கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் வந்து நீங்கள் இதிலையே போட்டுக்கோங்க. உப்பு பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம அரைக்கும் போதே போட்டுடுங்க. அப்போ தான் வந்து அந்த பருப்பு உசிலியில் நல்லா நமக்கு உப்பு இறங்கியிருக்கும், கரெக்டாக இருக்கும். நீங்கள் அதுக்கப்புறம் உப்பு போட்டிங்கன்னா அதில் வந்து பருப்பு உசிலியில் உப்பு இல்லாமல் சப்புன்னு இருக்கும். ஸோ மறக்காமல் இதில் உப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் அரைக்கும் போதே கொஞ்சம் போல் மிளகா மஞ்சாத்தூள் போட்டுருங்க. ஏன்னா நல்லா அரைஞ்சி மிக்ஸ் ஆச்சுன்னா மஞ்சாத்தூள் நல்லா கலராக இருக்கும், எல்லா இடமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகிருக்கும். ஸோ இப்போ இது வந்து நம்ம நல்லா நைஸாக அரைக்கக்கூடாது, தொர தொரன்னு அரைக்கணும். ஸோ இப்போ நான் இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து தேங்காய் எண்ணெய் போட்டுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் நான் அதிகமாகவே தான் போட்டிருக்கேன். ஏன்னா வந்து நம்ம வடை சுடுற மாதிரி இதில் போட்டு எடுக்க போகிறதால கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே போட்டுக்கோங்க. பருப்பு உசிலி பார்த்திங்கன்னா சில பேர் ஒவ்வொரு விதமாக பண்ணுவாங்க. சிலர் வந்து நல்லா உருண்டையை வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் உதுத்து காயெல்லாம் வதக்கிட்டு மேலே போடுவாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்க, நல்லா ஒரு அரைச்சிட்டு இதை போட்டு அந்த கடலை பருப்பை நல்லா கிண்டிட்டு உதிரி உதிரியாக வரும்போது அந்த காய்களை போட்டு நல்லா பண்ணுவாங்க. இப்போ நான் பண்ணுறது என்ன டைப்னா, இப்போ ஈஸியாக எப்படி ஒரு 5 மினிட்ஸில் பண்ணலாம், புதுசாக வந்து கற்றுக்க ஆரம்பிக்கிறாங்க சமையல் அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நான் அரைச்சி வச்சுருக்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா தொர தொரன்னு அரைச்சி வச்சுருக்கேன். தண்ணி ஊற்றாமல் நல்லா இதை மாதிரி உதிரி உதிரியாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக சோம்பு போட்டுக்கோங்க. நீங்கள் வந்து பருப்பு உசிலிக்கு வந்து கடுகு போடுறதோட சோம்பு போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். ஸோ நான் வந்து கடுகு போடாமல் சோம்பு தான் போட்டுக்க போகிறேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் போல் கருவேப்பிலை உருவி போட்டுக்கோங்க. கருவேப்பிலை வந்து இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பாட்டிலில் இது மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி வச்சுட்டு இப்படி வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, டக்குன்னு ஈஸியாக நம்ம இது மாதிரி பறிச்சுக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணுங்கள், நம்ம அரைச்சி வச்ச இந்த பருப்பு உசிலியை உருண்டை உருண்டையாக வடை மாதிரி பிடிச்சி அந்த எண்ணெயில் அப்படியே வச்சுருங்க. ஸோ நம்ம இதில் உதுக்க போகிறதில்ல, உதுத்தோன்னு வச்சுக்கோங்க நமக்கு கிண்டுறதுக்கே சரியாக இருக்கும். இதை மாதிரி போட்டுட்டோம்னா டக்குன்னு வடை மாதிரி ஆகிடும். உடச்சி விட்டுட்டு நம்ம காயை கொட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு கிண்டுற வேலை மிச்சமாயிடும். நீங்கள் இதை மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், பருப்பு உசிலி சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் ஒரு 2 மினிட்ஸ் போல் இந்த சைடில் வேகட்டும். அதுக்கப்புறம் திருப்பி விட்டுட்டு ஒரு 2 மினிட்ஸ் எண்ணெயில் வேகிறதால நல்லா வடை மாதிரி நல்லா வெந்துடும். மீதி இருக்கிறத அப்படியே உதுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கள், ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. மூடி வச்சிட்டிங்கன்னா நல்லா வெந்து போயிடும். வடை மாதிரி போட்டதை எடுத்து பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சைடில் நல்லா ஃபுல்லாக பொரிஞ்சிருச்சு. அப்படியே என்ன பண்ணுங்கள், அடுத்த சைடில் அப்படியே திருப்பி விட்டுருங்க. எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா இந்த நல்லா கோல்டன் ப்ரௌனாக அப்படியே பொரிஞ்சிருச்சு. நீங்கள் போட்டுட்டு கிளறி அப்படியே விடுறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இதை மாதிரி எண்ணெயில் ஒரு சைடு நல்லா பொரிய வச்சுட்டு இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு நீங்கள் நல்லா இப்போ என்ன பண்ணுங்கள், எல்லாத்தையும் நல்லா உடச்சி விட்டுருங்க. இப்போ பார்த்தா தெரியுது பாருங்கள், நல்லா அந்த பச்சை கலர்லாம் போயிட்டு நல்லா ப்ரௌனிஷ் ஆகிடுது. நல்லா பச்சை கலர் போயிட்டு நல்லா இந்த மாதிரி ப்ரௌனிஷாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து அந்த காயை போடணும். பார்த்தா நல்லா தெரியுது பாருங்கள், சூப்பராக நல்லா பொரிஞ்சு வந்திருக்கு, நல்லா வெந்துட்டுருக்கு. ரெண்டே நிமிஷம் தான். வடை தட்டி போடுற மாதிரி இப்படி போட்டுட்டு இந்த சைடு ஒரு டைம், இந்த சைடு ஒரு டைம் போட்டு 2 தடவை மூடி வச்சிங்கன்னாவே 2 மினிட்ஸில் நல்லா வெந்துடும். லைட்டாக இப்படி உடச்சி விட்டுட்டு இப்படி கலரிட்டு இன்னும் கொஞ்சம் பச்சை வாசனை போக இப்படி ஒரு வதக்கு. இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு சட்டுன்னு 2 நிமிஷத்தில் பருப்பு உசிலி ரெடி ஆகிடும். சூப்பராக பொரிஞ்சிருச்சு. இப்போ வாழைக்காவை போட்டுருங்க. இந்த வாழைக்காய் வந்து 80% நல்லா வெந்திருக்கு. ஜஸ்ட் இந்த மசாலாவோட ஒரு 20% நல்லா வெந்ததுன்னு வச்சுக்கோங்க, சூப்பராகிடும்.
பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. நல்லா அந்த பருப்பு இந்த வாழைக்காவோட நல்லா சேர்ந்து வர வரையும் நல்லா கலரி விடணும். இந்த பருப்பில் இருக்குது பாருங்கள் சோம்பு வாசனை, இதெல்லாம் வந்து நல்லா இந்த வாழைக்காயில் நல்லா இறங்கி வரணும். இது ஒரு ஏன்னா நம்ம ஏற்கனவே பருப்பு நல்லா எண்ணெயில் போட்டு வறுத்துட்டோம். ஸோ இது வந்து ரொம்ப கலரணும் கிடையாது. ஒரு 1 மினிட் ஜஸ்ட் இதோட கலக்கிற அளவுக்கு ஃப்ரை பண்ணால் போதும். ஆல்மோஸ்ட் இப்போ ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. ஒரு 2 மினிட்ஸ் போல் இப்படி மூடி வச்சோன்னா இந்த ஆவியில் நல்லா ரெண்டும் நல்லா மிக்ஸ் ஆகி டேஸ்ட் நல்லாயிருக்கும். அவ்வளோதான், இப்போ ரெடி ஆகிடுச்சு. சாப்பிட்றதுக்கு நல்லா ரெடி ஆகிடுச்சு. நான் ஏற்கனவே வச்சுருந்தேன் பாருங்கள் ஒரு கொத்து கருவேப்பிலை. அதை வந்து பச்சையாக லைட்டாக அப்படி மேலே தூவிக்கோங்க. பச்சையாக போட்டிங்கன்னா அந்த கருவேப்பிலை வாசனை நல்லா அது உள்ளே இறங்கும். ஆல்மோஸ்ட் நம்ம அரைச்சி வேற போட்டிருக்கோம் ஒரு கொத்து. இறக்குற டைமில் நல்லா அந்த கருவேப்பிலையை போட்டு ஒரு வாழைக்காய் பருப்பு உசிலி சூப்பராக வந்திருக்கு. நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸில் எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சிருச்சு. இப்போ இது எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணுறேன். சுட சுட இருக்குது, நல்லா பார்க்கும்போதே நாக்கு ஊறுது. செம்மையாக வந்திருக்கு, ருசி நல்லா இருக்குது. சோம்போட வாசனை நல்லா அந்த வாழைக்காயில் இறங்கியிருக்கு. பருப்பு நல்லா வடை மசாலோட மாதிரி நம்ம நல்லா கிளறி விட்டதால் பருப்பு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. இந்த காயோட நல்லா பொரியும் போது நல்லா வாசனையாக இருக்குது. நான் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கிறதால இன்னும் தேங்காய் எண்ணெய் மணம் நல்லா இருக்குது. கொத்தமல்லி ஃப்ளேவர் இன்னும் சூப்பராக இறங்கியிருக்கு. அது டேஸ்ட் பண்ணி சொல்கிறேன். சூப்பராக இருக்குது. வாழைக்காய் நீங்கள் இந்த மாதிரி பருப்பு உசிலி ட்ரை பண்ணி பாருங்கள். யாரும் அந்த அளவுக்கு பண்ணியிருக்க மாட்டாங்க.
மரவள்ளி கிழங்கு சீசனும் துவங்கிடுச்சு. இதை வச்சு நம்ம பருப்பு உசிலி பண்ணாலும் சூப்பராக இருக்கும். இன்னும் எத்தனை பருப்பு உசிலி தான் போடுறது? இதை வச்சு ஈஸியான ஒரு சிப்ஸு தான் அடுத்த பதிவில் பார்க்க போகிறோம். ஸோ நான் மார்க்கெட்டில் இந்த மரவள்ளி கிழங்கு வாங்கின்னு வந்து வச்சுருக்கேன். இந்த வீடியோலாம் பார்க்கணுன்னும் போது இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா? பரவாயில்ல, விட்டுடுங்க. இதுக்கு மேலே சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சூப்பரான டிஷ்ஷு ஈஸியாக எப்படி செய்யலாம் அதை தான் அடுத்தடுத்து பார்க்க போகிறோம். இந்த மரவள்ளி கிழங்கு சிப்ஸு போடும்பொழுது இதனோட நன்மைகளை விரிவாக பார்க்கலாம்.